அப்படியா?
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 ரமலான்நோன்பு இஸ்லாமியர்களின் மிக புனிதமான மாதங்களில் ஒன்று ரமலான் மாதம். இஸ்லாமிய நாட்காட்டியின்படி ஒன்பதாவது மாதமாக புனித ரமலான் மாதம் உலகம் முழுவதிலும் உள்ள இஸ்லாமியர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு புனித ரமலான் மாதம் இந்தியாவில் மார்ச் பன்னிரண்டாம் தேதி துவங்கியுள்ளது. ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் மிக கடுமையான நோன்பு கடைபிடிப்பார்கள். பகல் பொழுதில் தண்ணீர், உணவு என எதுவும் எடுத்துக் கொள்ளாமல் இறை சிந்தனையிலேயே இருப்பார்கள். மாலையில் சூரியன் மறைந்த பிறகு இதாருடன் நோன்பு திறப்பார்கள். ரோசா கடைபிடிப்பதன் சிறப்பு. ரமலான் மாதத்தில் கடைபிடிக்கப்படும் நோன்பை இஸ்லாத்தில் ரோசா என குறிப்பிடப்படுகிறது. நோன்பு கடைபிடிக்கும் காலங்களில் உணவு, தண்ணீர் ஆகியவற்றை தவிர்ப்பது அவர்களின் ஆன்மாவை பக்தியில் கவனம் செலுத்த வைப்பதற்காகத்தான். ரமலான் மாதத்தில் ஒழுக்கக்கேடான விஷயங்களில் ஈடுபடாமலும் மனிதநேயமற்ற செயல்களில் ஈடுபடாமலும் இருக்க வேண்டும் என்பதற்காக ரோசா கடைபிடிக்கப்படுகிறது. ரமலான் மாதத்தில் நூற்று இருபத்தைந்து முறை தொழுகை நடத்த வேண்டும். அனைத்து விதமான உணவுகள், தண்ணீர், புகையிலை, பாலியல் செயல்பாடுகள் ஆகியவற்றை நோன்பு காலத்தில் தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. ரமலான் நோன்பு முறைகள். சூரிய உதயத்திற்கு முன் செஃப்ரி உட்கொண்டு நோன்பினை துவக்கும் இஸ்லாமியர்கள் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இதாருடன் தினசரி நோன்பு திறப்பார்கள். முகம்மது நபிகள் திருக்குரானை உலகிற்கு அருளிய மாதம் என்பதால் அல்லாவின் பெயரால் பிரார்த்தனை செய்து தர்ம காரியங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். நாள் முழுவதும் பசி தாகத்தை பொருட்படுத்தாமல் கடுமையாக நோன்பு கடைபிடிக்கும் இஸ்லாமியர்கள் மாலையில் முதலில் பேரீச்சம்பழம் சாப்பிட்ட பிறகே நோன்பு திறப்பார்கள். அதற்கு பிறகுதான் மற்ற அனைத்து உணவுகளையும் எடுத்துக் கொள்வார்கள்.